السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر كما صبر أولو العزم من الرسل. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحدي حدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அவசரம் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே பெரும்பாலான மனிதர்களுக்கு கோபம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு இந்த வார்த்தையை கேட்டால் பயம் உண்டாகும். ஏன் மக்கள் இந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்கள், கோபப்படுகிறார்கள்? அவசர அவசரமாக செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் உருப்படாது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பாரதூரமான நட்டத்தை ஏற்படுத்தும். இப்படி மனித மனங்களில் அவசரம் என்கிற இந்த பண்பு பதிந்து கிடக்கிறது. எனவே அவசரம் என்றாலே கோபம், அவசரம் என்றாலே வெறுப்பு, அவசரம் என்றால் பயம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவசரப்படுவது ஒரு கெட்ட மனிதருக்கான அடையாளம், அவசரப்படுவது கெட்ட பண்பு. இதை மக்கள் மனங்களில் விதைக்கக்கூடிய வகையில் பழமொழிகளை எல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பதறாத காரியம் சிதறாது, பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொறுமையே பெருமை, இப்படிப்பட்ட பழமொழிகளை எல்லாம் சொல்லி அவசரம் என்று சொன்னால் அது அருவருக்கத்தக்க வெறுப்பான ஆக கெட்ட குணங்களுள் ஒன்று என்ற பதிவு மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் அவசரம் என்பது அப்படிப்பட்ட ஒரு பண்பில் உள்ளதுதானா? அதை அப்படித்தான் நாம் வெறுப்போடு பார்க்க வேண்டுமா? இது பற்றிய பொதுவான புரிதல் இப்படி இருந்தாலும், நம்முடைய வாழ்வியல் நெறியாக நாம் ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் அவசரம் என்கிற நிலையை பற்றிய முக்கியத்துவம் எந்த அளவிற்கு இருக்கிறது, இஸ்லாம் அவசரத்தை பற்றி நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன, எந்தெந்த காரியங்களில் அவசரப்படுவது நல்லது, எங்கெல்லாம் அவசரம் கூடாது, இது தொடர்பான விஷயங்களை எல்லாம் சுருக்கமாக அவசரம் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜுமாவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பொதுவான புரிதல் அவசரம் என்றாலே வெறுக்கத்தக்கது என்றிருந்தாலும் இஸ்லாம் இதை மிக அழகாக, தெளிவாக, விளக்கமாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனிதன் அவசரத்தை தன்னுடைய வாழ்வில் இரண்டு நிலைகளாக பிரித்து பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறான். சில இடங்களில் அவசரத்தை தவிர்ப்பது நல்லது, சில இடங்களில் அவசரமாக, விரைவாக, துரிதமாக செயல்படுவது நல்லது என்று இஸ்லாம் பிரித்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அன்பானவர்களே, எங்கெல்லாம் அவசரப்படக்கூடாது, அவசரப்படாமல் இருப்பது எந்த அளவிற்கு நல்லது, பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்ட கூலி கிடைக்கும், பொறுமையாளர்களுக்குள்ள வேறு சிறப்புகள் என்னென்ன, இது தொடர்பாக திருக்குரானில் பல இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் இரண்டாவது அத்தியாயம் நூற்று ஐம்பத்து மூன்றாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் நூற்று ஐம்பது ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், மூன்றாவது அத்தியாயம் நூற்று நாற்பத்தி ஆறாவது வசனம், பத்தாவது அத்திய பதினோராவது அத்தியாயம் நூற்று பதினைந்தாவது வசனம், முப்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனம், முப்பத்து ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம், நாற்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், ஐம்பத்து நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம், எழுபதாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். உதாரணத்திற்காக இன்னும் நேரம் ஒதுக்கி தேடினால் ஏராளமான இடங்களில் அவசரப்படக்கூடாது என்ற கருத்து திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவசரம் கூடாது, அவசரம் என்பது கெட்ட பண்பு என்ற முடிவுக்குத்தான் நாம் வர வேண்டிய சூழல் ஏற்படும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரத்தை தவிர்க்க வேண்டும் என்ற கோணத்தில் பல அறிவுரைகளை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் புகாரியில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று முப்பத்து ஆறாவது செய்தி. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால், தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் அவசரமாக வராதீர்கள், அமைதியாகவும் நிதானமாகவும் வாருங்கள், கிடைத்ததை தொழுங்கள், எஞ்சியதை நிறைவு செய்யுங்கள். வெளிப்படையாக பார்க்கும் பொழுது தொழுகை எவ்வளவு முக்கியமான ஒரு அமல். தொழுகையை மிஞ்சி என்னங்க இருக்கு? தொழுகைக்கு வர்றதா இருந்தா எந்த சிரமத்தையும் நம்ம சகிச்சுக்கலாம், அவ்வளவு வேகமா வரலாம், தப்பே இல்லை. இப்படியெல்லாம் ஒரு பொது புரிதல் இருக்கும், பொது புத்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டதென்றால் அவசரமா வராதீங்க, நிதானமா வாங்க. இந்த அறிவுரை அவசரம் கூடாது என்பதையே நமக்கு உணர்த்துகிறது.
அன்பானவர்களே, அஹ்மத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய பதினோராயிரத்து நூற்று ஆறாவது ஹதீஸில் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், திருடன்களிலேயே மோசமான திருடன் தொழுகையை திருடுபவன். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கப்படுகிறது, தொழுகையை திருடுறதுன்னா என்ன? தொழுகையில செய்யக்கூடிய ருக்கு, சஜ்தா உள்ளிட்ட நிலைகளை ஒருவன் அவசர அவசரமாக ஒழுங்கற்ற முறையில் செய்வது, யார் யாரிடம் இந்த தன்மை இருக்கிறதோ அவன் தான் திருடன்ல ஆக மோசமான திருடன். அப்ப இந்த அறிவுரையும் அவசரம் கூடாது, நிதானம் அவசியம் என்பதை நமக்கு சொல்லுகிறது. இன்னும் அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய துஆ தொடர்பான அறிவுரை. ஒருத்தர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார், என்னுடைய துஆ ஏற்கப்படவில்லையே என்று அவசரப்படாத வரை, கேட்டுட்டா உடனே கிடைச்சிடணுங்கிற அந்த மனோநிலை பிரார்த்தனையில் இருக்கக்கூடாது. எதை, எப்பொழுது, எப்படி, எவ்வளவு தர வேண்டும் என்பது அல்லாஹுடைய அறிவின் பால் உள்ள ஒரு விஷயம். நான் கேட்டுட்டா எனக்கு அது கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நிலை துஆவில் கூடாது என்பதை உணர்த்தும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில அன்பிற்குரியவர்களே ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் தன்னுடைய பிரார்த்தனையில் அவசரப்படாத வரை அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படின்னா என்ன பொருள்? துஆ செஞ்சுட்டு பொறுமையா இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. இந்த அறிவுரையும் ஒரு மனிதரிடம் அவசரம் என்பது இருக்கக்கூடாத ஒரு பண்பு என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அன்பானவர்களே, ஒரு நெருக்கடி, ஒரு சிரமம், ஏதாவது ஒரு பிரச்சனை, வேதனை, தொல்லை, கஷ்டம், இது போன்ற நேரங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், கடுமையான நோய், கடுமையான சிரமம், இப்படிப்பட்ட சூழலில் கூட ஒருவர் பொறுமை காக்க வேண்டுமே தவிர அவசரம் கொள்ளக்கூடாது என்ற கருத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார்கள். வெளிப்படையாக பார்த்தால் அது போன்ற நேரங்களில் நம்மால் பொறுமையாக இருக்க முடியாது, சிரமமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வேதனையான ஒரு சூழல், அந்த நேரத்தில் எப்படி பொறுமை காக்க முடியும்? ஆனால் அல்லாஹுடைய தூதர் பொறுமையாக இருங்க, அவசரத்தை தவிர்த்தால் அது நீங்கள் சுவனம் செல்வதற்கு கூட உதவியாக இருக்கும் என்கிற அளவிற்கு நபிகளார் உபதேசிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய தகவல், அதாவு பின் அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அப்படிங்கிற ஒரு தாபி அவங்க சொல்றாங்க, என்னிடத்துல இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கவாசியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீங்க பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணியை எனக்கு அடையாளம் காட்டுறாங்க. உம்மு ஜுஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பு நிற பெண்மணி. அந்த பெண்மணி வலிப்பு நோய் உடையவர்கள். தன்னுடைய நோய் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பிரார்த்தனை செய்யும்படி கேட்கிறார்கள்.
எனக்கு வலிப்பு நோய் ஏற்படுகிறது யா ரசூலல்லாஹ், அது போன்ற நேரங்கள்ல நான் மயங்கி விழுந்துடுறேன், என்னுடைய ஆடை விலகி விடுகிறது, என்னுடைய உடல் வெளிப்படுகிறது, அது போன்ற நேரங்கள்ல நான் சகிக்கக்கூடிய அந்த சிரமத்தை சந்திக்கிறேன், அதிலிருந்து மீள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் எனக்காக துஆ செய்யுங்கள் என்ற கருத்தில் அந்த பெண்மணி கோரிக்கை வைக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ இதை பொறுத்து கொண்டால் உனக்கு சுவனம் கிடைக்கும், நீ விரும்பினால் இந்த நோய் உனக்கு குணமாகுவதற்கு நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன். முதல் விஷயம், அவசரப்படாம இருந்தீனா, பொறுமை காத்தால் இதுக்கு பகரமாக உனக்கு சுவனம் கிடைக்கும். அவசரப்படாமல் இருந்தால் கிடைக்கக்கூடிய பயன்களுள் ஒன்றாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை வாக்களிக்கிறார்கள். நீ விரும்பினால் இந்த நோய் குணமடைவதற்கு நான் அல்லாஹ்விடத்துல துஆவும் செய்கிறேன், எது உனக்கு விருப்பம்ங்கிறத சொல்லுங்கிற அர்த்தத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள். நபிகளார் கேட்டதுதான் தாமதம். அந்த பெண்மணி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் பொறுத்து கொள்கிறேன். அந்த மாதிரி நேரங்கள்ல நான் விழும் பொழுது என்னுடைய ஆடை விலகி உடல் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருது, அந்த ஆடை விலகாம இருக்கிறதுக்கு மட்டும் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அதற்காக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதை அன்பிற்குரியவர்களே புகாரியில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸில் பார்க்கிறோம். வலிப்பு நோய் என்பது எந்த அளவிற்கு சிரமம் என்பதை வலிப்பு நோயாளிகளை பார்த்தவர்களுக்கு தெரியும். கை கால் ஊனமுற்றவர்களுக்கு கூட இதுதான் நம்முடைய நிலை, நாம் நம்மை எப்படி சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிடலாம். அன்பிற்குரியவர்களே, வலிப்பு நோய் என்பது எப்பொழுது அவர்களுக்கு அந்த நிலை ஏற்படும் என்பதே தெரியாது. அதுவும் ஒரு பெண் என்று சொன்னால் எவ்வளவு சிரமம். இன்று இருப்பது போன்று நவீன வாகன வசதிகள் கிடையாது. அப்படி என்றால் இன்னும் கூடுதல் சிரமம். சுவனம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் அவசரத்தை தவிர்த்தார்கள். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், அவசரப்படாமல் இருந்தால் அந்த நிலை நாம் சுவனம் செல்வதற்கு கூட உதவியாக இருக்குங்கிற அளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய அவசர நிலையிலிருந்து எந்த அளவிற்கு தவிர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நிலைகளோடு ஒப்பிட்டு பார்ப்பதற்கு இந்த அறிவுரைகள். ஒருவர் அவசரம் காட்டினால் அவர் நரகம் செல்ல அந்த அவசரம் காரணமாகிடுங்கிற ஒரு நிகழ்வும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹுவால் நிகழ்த்தி காட்டப்படுகிறது. ஹைபர் யுத்தம், உஸ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் போரில் காயப்படுகிறார். அதனுடைய வேதனையை தாங்க இயலாமல் தன் உயிரை தானே போக்கிக் கொள்கிறார், தற்கொலை செய்து கொள்கிறார்.
அன்பிற்குரியவர்களே, அவரை பற்றி அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், என்னுடைய அடியான் தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ளக்கூடிய விஷயத்தில் என்னை முந்திக் கொண்டான், எனவே நான் அவனுக்கு சுவனத்தை ஹராமாக்கி விட்டேன். அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அவசரம் அவசரத்தை தவிர்த்தால் சொர்க்கம் போக கூட வாய்ப்பு இருக்கிறது. அவசரப்பட்டால் அந்த அவசரமே நம்மை நரகத்திற்கு இட்டு சென்று விடும். காயம், வேதனை, வலி, இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நேரத்தில் அவர் அவசரத்தை தவிர்த்திருந்தால் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றிருக்கலாம் என்ற அளவிற்கு அறிவுரை நமக்கு கிடைக்கிறது. இது புகாரியில ஆறாயிரத்து அறுநூற்று ஏழாவது செய்தியில பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இப்படி பல படிப்பினைகள் மூலமாக அவசரம் கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அவசரம் தொடர்பாக நாம் இன்னும் விளங்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழல் வருகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை குறித்து ஒரு நெருக்கடியான சூழல், ஏதாவது ஒரு முடிவெடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம், அப்போதைக்கு அந்த பிரச்சனையை விட்டு தப்பித்தால் போதும் என்ற கோணத்தில் அவசர அவசரமாக பலர் முடிவெடுப்பதை பார்க்கிறோம். அப்போதைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டால் போதும், இதுதான் பெரிய பிரதானமான நிலையாக இருக்கிறது. அதனால் அதனுடைய விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பாரதூரமான நட்டங்களை அந்த முடிவு ஏற்படுத்தி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்லுகிறான். மூன்றாவது அத்தியாயம் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். வஷாவிருஹும் ஃபில் அம்ர். ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவெடுக்கிறீங்களா, உங்களோடு இருப்பவர்களுடன் நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள். அதிகமான மனிதர்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுக்க வேண்டிய தருணம், யாரிடமும் ஆலோசனை கேட்பதில்லை. அப்படி ஆலோசனை கேட்பதை ஒரு கௌரவ குறைவாக நினைக்கிறார்கள். நான் ஏன் கேட்கணும்? அன்பானவர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியுடைய தொடர்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இறை செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் முடிவு செய்தால் என்னுடைய வஹியை எதிர்பாருங்கள் என்று கூட அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? வஷாவிருஹும் ஃபில் அம்ர், நீங்கள் அந்த காரியங்கள் தொடர்பாக ஆலோசனை செய்யுங்க, அதன் மூலம் அவசரம் தவிர்க்கப்படும். ஒரு விஷயத்தை பத்தி ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கணும்னு சொன்னாலே அங்கு பொறுமை, நிதானம் இயல்பாக வந்துவிடும். பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி ஓராவது அத்தியாயம் ஏழாவது வசனம், இங்கெல்லாம் அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்அலு அஹல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாததை தெரிந்தவர்களிடம் கேளுங்கள். ஒரு விஷயத்தை பற்றிய அறிவு எனக்கு இல்லை, அது யாருக்கு தெரியுமோ அவர்களிடம் கேட்க வேண்டும் என்றாலே அங்கு ஒரு நிதானம் இயல்பாக வந்துவிடும், அவசரம் தவிர்க்கப்படும்.
இப்படியெல்லாம் அவசரம் கூடாது என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். அழைப்பு பணி, மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லுகிறோம். பெரும்பாலான நேரங்களில் நாம் சொல்வதை மக்கள் கேட்டுவிட வேண்டும். இந்த எண்ணம் தான் அழைப்பு பணி செய்யக்கூடியவர்களில் அதிகமானவர்களிடம் இருப்பதை பார்க்கலாம். இவ்வளவு சொல்றோம், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு நோட்டீஸ் கொடுத்தாச்சு, எவ்வளவு பிரச்சாரம் செஞ்சாச்சு. இஸ்லாம் அப்படி சொல்லவே இல்லை. நம்ம சொல்லணும், அவ்வளவுதான். சொல்வதால் நமக்கு பயன். நாம் சொன்னால் அவர்கள் அப்படியே கேட்டு விடுவார்கள் என்று எங்காவது வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறதா? இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்ன கலா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மையஷா. அல்லாஹ்வுடைய அறிவுரை இந்த கருத்தை மையமாக வைத்து சொல்றது மட்டும்தான். உங்களால சொல்லத்தான் முடியும், அதைத்தான் நீங்க செய்யணும். நேர் வழி என்பது, மாற்றம் என்பது என் புறத்திலிருந்து இந்த கருத்தை மையமாக வைத்து அல்லாஹ் பேசுகிறான். சொல்றது மட்டும்தான் உங்க வேலை, இந்த அர்த்தத்தில் பேசுகிறான். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? அழைப்பு பணியில் அவசரம், உடனே ரிசல்ட் வந்துடணும். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லுகிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். இறை தூதர்கள் எல்லாம் எப்படி பொறுத்தார்கள், அது மாதிரி நீங்களும் பொறுமை காக்கணும், அவசரப்படக்கூடாது. இவ்வளவு வசனங்களும் நபி மொழிகளும் அவசரம் என்பது ஆபத்தானது என்ற அர்த்தத்தில் நமக்கு அறிவுரைகள் வழங்குகின்றன. அதே நேரத்தில் இதற்கு மாற்றமாக சில விஷயங்களில் அவசரம், துரிதம், விரைவு, வேகம் தேவை என்றும் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப எப்படி புரிகிறது? நடுநிலைமையாக எங்கெல்லாம் அவசரம் தேவை என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அங்கு விரைந்து செயல்பட வேண்டும். எங்கெல்லாம் அவசரம் கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அங்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுவரை சொல்லப்பட்ட விஷயங்கள் அவசரத்தை தவிர்க்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டவை. இனி சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அந்த இடங்கள்ல அவசரமாக, துரிதமாக, வேகமாக செயல்பட வேண்டும் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுபவை. புகாரில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று முப்பத்தி ஓராவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகை நேரம் வந்து விட்டால் உங்களில் ஒருவர் இகாமத் சொல்லட்டும், ஒருவர் தொழ வைக்கட்டும். தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா அப்புறம் தொழுதுக்கலாங்கிற தாமதம் கூடாது. தொழும் முறையில் அவசரம் கூடாதே தவிர தொழ வேண்டும் என்ற நிலையிலேயே அவசரம் இல்லாமல் இருந்தோம்னா வக்தே முடிஞ்சிரும். இப்பதானே வக்து வந்திருக்குது, இப்பதானே பாங்கு சொல்லி இருக்கிறாங்க என்கிற ஒரு நிலை தொழுகையில் இருக்கக்கூடாது. நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் விரைந்து தயாராகணும். அப்பொழுதுதான் அந்த தொழுகைக்குரிய முன் சுன்னத்தை தொழுதுவிட்டு பிறகு ஜமாஅத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். பெண்களாக இருந்தால் தொழுகை நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் முதலில் அந்த கடமையை நிறைவேற்றி விட வேண்டும். நம்ம என்ன செய்வோம்? ஆரம்ப நேரம்னு ஒண்ணு இருக்கு, முடிவு நேரம்னு ஒண்ணு இருக்கு, இவ்வளவு இடைவெளி இருக்குது, நம்ம ஏன் பதட்டப்படணும்? இப்படியெல்லாம் வியாக்கியானம் சொல்லுவோம். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் இப்படி சொல்லுகிறார், தொழுகை நேரம் வந்துருச்சா இன்னும் அபுதாவுதுல உள்ள பிரபலமான ஹதீஸ், தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் என்னுடைய அடியான், எப்படிப்பட்ட அடியான்? மனித சஞ்சாரமே இல்லாத மலையடிவாரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியான் தொழுகை நேரம் வந்தவுடன் பாங்கு சொல்லி இகாமத் சொல்லி தொழுவதை பார்த்து அல்லாஹ் வியப்படைகிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, அப்போ தொழுகை நேரம் வந்துவிட்டால் அந்த கடமையை நிறைவேற்றுவதில் அவசரம் காட்ட வேண்டும். அந்த அமலில் அவசரப்படக்கூடாது. தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்துல ஓடி வரக்கூடாது, தொழும் முறையில் அவசரம் காட்டக்கூடாது. ஆனால் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற தயாரிப்பு நிலை இருக்கிறதல்லவா, அதில் தாமதம் இல்லாமல் நம்ம தொழுகைக்காக வந்துடணுங்கிற அர்த்தத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுரை சொல்றாங்க. நமக்கு அறிவுரை சொன்னது மட்டும் இல்லை, தானே அப்படி நடந்து காட்டினார்கள். புகாரியில அறுநூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வீட்டு வேலைகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். தொழுகை நேரம் வந்து விட்டது வந்துவிட்டது என்றால் எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி எந்திரிச்சு போயிடுவாங்க. நேரம் வந்து விட்டது, அந்த அமலை நிறைவேற்ற வேண்டும் என்ற அவசரத்தை தன்னுடைய இயல்பாக வெளிப்படுத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மில் எத்தனை பேரிடம் தொழுகை நேரம் வந்துவிட்டால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம் அவசரமாக வெளிப்படுகிறது? யாரும் யாரையும் பார்க்க வேண்டாம். நான் என்னுடைய நிலையை, ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை பார்த்தால் இந்த அமல்களில் விரைவு துரிதம் ஏற்பட்டுவிடும், இயல்பாகவே வந்துடும். ஜும்மா தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜுமுஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக வாருங்கள் என்று கூட அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். விரைவாக அந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஒரு அமல், ஒரு நன்மை, அதை நிறைவேற்றுவதில் நீங்கள் அவசரம் காட்டணும். எந்த அளவுக்கு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற வியாபாரத்தை கூட விட்டுவிட வேண்டும். எங்கு அவசரம் கூடாதோ அங்கு கூடாது, எங்கு தேவையோ அங்கு அவசரத்தை முன்னிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அறிவுரைகள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நோன்பு திறப்பதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹர் செய்வதை தாமதப்படுத்தி நோன்பு திறப்பதை துரிதப்படுத்தும் காலமெல்லாம் இந்த மக்கள் நன்மையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பரவலாக சூரியன் மறைந்தும் ஏழு எட்டு நிமிடங்களை தாமதப்படுத்துவார்கள் நோன்பு துறப்பதற்கு, பேணுதல்ங்கிற பெயர்ல. இது மார்க்கத்திற்கு எதிரான நிலை. அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதல் எப்படி? சஹர் சாப்பிடுவதை தாமதப்படுத்தணும், அதாவது சுபுஹுடைய அந்த ஆரம்ப நேரம் வரைக்கும் தாமதப்படுத்தி சுபுஹுக்கு நெருக்கமான நேரத்துல தான் சஹர் சாப்பிட்டு முடிக்கணும். நோன்பு துறப்பதை பொறுத்தவரை துரிதமாக, விரைவாக, அவசரமாக நிறைவேற்ற, வக்து வந்துருச்சு, நோன்பு திறந்துடணும்.
இங்கு அவசரத்திற்கு விரைவாக செயல்படுவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை வழங்குகிறார்கள். அன்பானவர்களே, அடுத்ததாக பாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழல். யாருமே பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். குல்லு பனி ஆதம யஹ்திஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள். எல்லோருக்குமே பாவத்திலிருந்து மீள வேண்டிய நிலை இருக்கிறது. அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான். அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, அழகிய முறையில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடியவர்களாக வாருங்கள். எப்படி வரணும் அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். மூன்றாவது அத்தியாயம் நூற்று முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். உங்கள் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மன்னிப்பை பெறுவதற்காக விரைந்து வாருங்கள். இந்த இடத்துல அவசரம் தேவை என்ற அர்த்தத்தில் அல்லாஹ் பேசுகிறான். சொர்க்கம், இதில் யாராவது தேவையற்றவர்கள் இருக்கிறோம், எனக்கெல்லாம் சொர்க்கம்லாம் வேணாம் அப்படி யாராவது சொல்பவர்கள் உலகில் உண்டா? அதற்கான தகுதியே இல்லாவிட்டாலும் சொர்க்கத்தை ஆசைப்படக்கூடியவர்களாகத்தான் மனிதர்களில் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அங்கு செல்வதற்கு தயாரிப்பு செய்திருக்கிறோமோ இல்லையோ, அதற்கான தகுதி நம்மிடம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் சுவனம் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அது விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? சொர்க்கத்திற்கு விரைந்து செல்ல வேண்டும் என்ற அளவிற்கு நம்முடைய தயாரிப்புகள், முயற்சிகள் இருக்க வேண்டும். இதே வசனம் மூன்றாவது அத்தியாயம் நூற்று முப்பத்தி மூன்றாவது வசனத்திலேயே வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத் வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். வானம் பூமி அளவிற்கு விசாலமான அந்த சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான். சொர்க்கத்துக்கு வாங்க, எப்படி? விரைவாக. அன்பானவர்களே, நீங்களும் நானும் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு முயற்சிகளை விரைவாக செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ளணும். இவன்லாம் எங்கிருந்து சொர்க்கம் போக போறான் என்று மற்றவர்களை பார்க்கக்கூடிய நோய் நம்மிடம் இருக்கிறது. நான் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று விரைவாக சொர்க்கம் செல்லக்கூடியவனாக அந்த தகுதியை எனக்குள் வளர்த்து கொண்டிருக்கிறேனா? ஏன்னா இங்க அல்லாஹ் அவசரம் காட்ட சொல்றான், நிதானமாலாம் வர சொல்லல. அதை தவிர்த்து அன்பிற்குரியவர்களே, ஒரு பதட்டமான ஒரு சூழல், நெருக்கடியான நிலைகளில் முடிவெடுப்பதில் அவசரம் கூடாது. ஒரு உதவி தேவை, ஒரு இயற்கை சீற்றம், ஒரு பாதிப்பு, உதவி செய்ய வேண்டிய நிலை, அந்த இடத்துல ஆலோசனை பண்ணுவோம், பொறுமையா இருப்போங்கிறதல்ல. மீட்பு நடவடிக்கைகளில் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை நமக்குள் ஏற்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் நடந்து காட்டி இருக்கிறார்கள்ங்கிறத பார்க்கிறோம். புகாரியில இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபதாவது செய்தி. இரவு நேரம் ஏதோ ஒரு சப்தம், யாரோ படையெடுத்து வருவது போன்று, யாரோ தாக்குதல் தொடுப்பது போன்று ஒரு விதமான சப்தம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் முன்பாக எந்த திசையிலிருந்து சப்தம் கேட்டதோ அந்த திசையை நோக்கி அவசரமாக சென்று பார்த்துவிட்டு அங்கு ஒன்றும் இல்லை என்ற தகவலை மீண்டும் மதீனாவிற்குள் வந்து மக்களுக்கு சொல்லி மக்களை அமைதிப்படுத்துகிறார்கள். சப்தம் வருது, நீ போ நான் போ அப்படின்னு சொல்லி எல்லாரும் தட்டி கழிச்சு அந்த இடத்துல ஒரு மந்த நிலையை உருவாக்காமல் அவசரமாக பதட்டத்தை தவிர்ப்பதற்கு என்ன நடவடிக்கை என்பதை அல்லாஹ்வின் தூதர் செய்து காட்டி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவசரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அன்பானவர்களே, புகாரில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி முன்னூற்று பதினைந்தாவது செய்தியில பார்க்கிறோம், ஜனாசாவை சுமந்து செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? இறந்தவர்களுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போகும்போது விரைவா போங்க. எதற்காக? ஒருவேளை அது நன்மையை செய்தவருடைய ஜனாசாவாக இருந்தா விரைவாக அவருடைய நன்மையை நோக்கி அவரை தூக்கிட்டு போயிடுறோம். ஒருவேளை தீமை செய்தவருடைய ஜனாசாவாக அது இருந்தா அதையே நாம வெகு நேரம் நம்முடைய தோள்களில் வச்சிருக்கணும், விரைந்து அந்த தீமையை கொண்டு போய் இறக்கி வச்சிடணும். அதனால் ஜனாசாவை சுமந்து செல்லும் பொழுது கூட நீங்க விரைவா போங்க, அந்த இடத்துல அவசரத்தை முற்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய இடத்தை கவனித்து அதை நாம் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். எதையுமே அறவே வேண்டாம் என்றும் ஒதுக்க வேண்டாம், அல்லது அது மட்டும்தான் வேண்டும் என்றும் முக்கியத்துவம் கொடுத்து விட வேண்டாம். இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு தந்திருக்கிறான். கடவுளே இல்லை என்று ஒரு சாரார், கண்டதெல்லாம் கடவுள் என்று ஒரு சாரார். ஒண்ணு இந்த எல்லை அல்லது இந்த எல்லை, இரண்டிற்கும் மாறாக இறைவன் இருக்கிறான் என்பதையும் நம்ப வேண்டும், அவன் ஒருவன் தான் என்றும் நம்ப வேண்டும் என்கிற இறை கோட்பாட்டில் கூட தௌஹீத் அடிப்படையிலான இந்த நடுநிலைமையை போதிக்கக்கூடிய மார்க்கத்துல அவசரத்தையும் நாம் நடுநிலை கண்ணோட்டத்தோடு எடுத்துக்கொண்டால் அவசரத்தால் ஏற்படத்தால் ஏற்படக்கூடிய தவிர்க்கலாம், அவசரத்தால் கிடைக்கக்கூடிய பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கவனத்தில் கொள்வோம் கவனத்தில் கொள்வோம்.
கூடிய பாதிப்புகளை பாதிப்புகளை தவிர்க்கலாம். அவசரத்தால் கிடைக்கக்கூடிய பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கவனத்தில் என்பதை வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.